வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி கை டிசைன் அடிச்சிடலாங்க. இதை அடித்து திருப்பிட்டு நம்ம லைன் கொடுக்கறதுக்காக இதை ரெடி பண்ணுறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கை டிசைன். லாங் வீடியோ லிங்க் இதிலே இருக்குங்க. திண்டுக்கல் டெய்லரோட இன்னொரு சேனல் தான் இது. அதுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி இதுக்கும் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இது சென்டரில் மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைன் கொடுங்க. ஒன்றரை இன்ச்சு மேலே ஏற்றி வச்சு இதை தூக்கி நம்ம முக்கோணமாக கொடுத்துட்டு தையல் போட்டுடலாம். இந்த கை டிசைன் ரொம்பவே அழகாக இருக்கும். இது பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் பார்க்குறதுக்கு நன்றி. இது மட்டும் கிடையாது, நிறைய டிசைன் ப்ளவுஸ் போட்டிருக்கேன், கை டிசைன் போட்டிருக்கேன், சுடிதார் போட்டிருக்கேன். எல்லாமே பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பார்க்குறதுக்கு நன்றி. இதுக்கு பட்டன் வச்சு ஃபினிஷ் பண்ணிடலாம். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.